நம்முடைய மூத்த ச- சகோதரன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், உயர்ந்த பதவியிலே பார்வோனுக்கு சமமாய் இருக்கிறான் என்று அறிவிக்கப்பட்டு சகோதரர்களும் பெற்றோரும் இப்பொழுது யோசேப்புடைய தயவிலே வாழும்படி வருகிறார்கள்.
தெரியாது.
யோசேப்பு பார்வோனிடத்திலே தன்னுடைய சகோதரர்களை, தன்னுடைய குடும்பத்தை அறிமுகம் செய்கிறான்.
சின்ன பையன்.
பார்வோன் அவனுடைய சகோதரரை நோக்கி, உங்கள் தொழில் என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், உமது அடியாராகிய நாங்கள் எங்கள் பிதாக்களுக்கு மந்தை மேய்க்கிறவர்கள் என்று பார்வோனிடத்திலே சொன்னதுமன்றி, கானான் தேசத்தில் பஞ்சம் கொடியதாயிருக்கிறது, உமது அடியாரின் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்லாமையால் இத்தேசத்திலே தங்க வந்தோம். எது இல்லாமையால்? எல்லாரும் சொல்லுங்களேன், மேய்ச்சல் இல்லாமையால் இந்த தேசத்திலே அடியாராகிய நாங்கள் கோசேன் நாட்டிலே குடியிருக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
பத்து தர பத்து
அப்பொழுது பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார்வோன் யாருக்கு அடையாளம்?
கண்
அதிகாரத்துல, நான் சொல்லுகிறது அதிகாரத்துல, சரியா?
ராஜா ராஜா அதிகாரி ராஜா
It's a typology of authority. பார்வோன் யாருக்கு அடையாளம்? யோசேப்பு யாருக்கு அடையாளம்?
பிதா
இயேசு அடையாளம். சகோதரர்களும் பெற்றோரும் யாருக்கு அடையாளம்?
யோசேப்பு
இதெல்லாம் நிழலாட்டம், சரியா? அப்பொழுது பார்வோன் யோசேப்பை நோக்கி, உன் தகப்பனும் உன் சகோதரரும் உன்னிடத்தில் வந்திருக்கிறார்களே,
பக்கம்
வா
எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது. எகிப்து தேசம் தான் இந்த உலகம்.
சகோதரன் சரியா?
கானான் தேசம் பரலோகத்துக்கு ஒப்பனை என்றால் எகிப்து தேசம் இந்த உலகத்துக்கு ஒப்பனையாக இருக்கிறது.
உலகம்
எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது. தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே உன் தகப்பனையும் உன் சகோதரரையும் குடியேறும்படி செய். எல்லாரும் சேர்ந்து இந்த வார்த்தையை திரும்ப என்னோட வாசியுங்கள். எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே உன் தகப்பனையும் உன் சகோதரரையும் குடியேறும்படி செய். திரும்பியும் வாசிப்போம். எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, தேசம்
வா வா அப்பா வா. இந்த எகிப்து தேசம் இருக்குது.
தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே.
இந்த தேசத்துல நல்ல நல்ல
பிரியமானவர்களே, தேசத்தில எகிப்து தேசம் முழுவதும் இருக்கிறது.
நல்லா
ஆனால் இந்த எகிப்து
இடத்துல
ஏற்றம்
தேசத்தில் ஒரு நல்ல இடம் இருக்கிறது.
தேசம் முழுசா இருக்குது.
அந்த நல்ல இடம்தான் நாம் குடியேற வேண்டிய இடம்.
இடத்துலயும் இல்ல
அந்த வசனத்தை நான் மீண்டும் வாசிக்கிறேன். எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே உன் தகப்பனை உன் சகோதரரையும் குடியேறும்படி செய், அவர்கள் கோசேன் நாட்டிலே குடியிருக்கலாம் என்று சொல்லுகிறார்.
வேண்டாம், நல்ல இடம் இல்லையா? பூரா எகிப்து தேசம்னா
எகிப்து தேசம் முழுவதிலும் நல்ல இடம் என்ன என்று கேட்டால் கோசேன் என்ற தேசம் தான், கோசேன் நாடு தான்.
நல்ல இடம்.
ஆமென் சொல்லுங்களேன்.
நல்ல இடம்.
நல்ல தேட்டம்.
ஏசியா என்ற கண்டத்திலே இந்தியா என்ற நாடு இருக்கிறது போல எகிப்து தேசத்திலே கோசேன் என்ற நாடு இருக்கிறது.
ஃபுல்லா எகிப்து மண்ணு நல்ல இடம்.
ஆமென் சொல்லுங்களேன்.
பேரு கோசேன் இடம்.
அதாவது இந்த எகிப்து என்ற உலகத்திலே கோசேன் என்ற ஒரு
சொல்லுங்க,
கோரத்தை
பகுதி நல்ல நாடு இருக்கிறது.
கோசேன் இடம்.
நல்லா தேட்டம் தேட்டம்
என்ன தெரியுமா? கோசேன் எதற்கு அடையாளமாக இருக்கிறது தெரியுமா? கோசேன் மேய்ச்சல் உள்ள ஒரு இடத்திற்கு அடையாளமாக இருக்கிறது.
இந்த இடம் மேய்ச்சலுக்கு ச- செழிப்பான
கோசேன் எதற்கு அடையாளமாக இருக்கிறது? ஏன்னா இவங்க தன்னுடைய தொழிலை பார்வோனிடத்துல சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறார்கள்?
ஏன் ஆடு மேய்க்கிற உங்களுக்கு இடம் வேணுங்க.
நாங்கள் மந்தையை மேய்க்கிறவர்கள், எங்கள் மந்தைக்கு கானான் தேசத்திலே மேய்ச்சல் இல்லாமையால் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
அங்க புல்ல,
ஆமென் சொல்லுங்களேன். எங்கே எங்கே வந்திருக்கிறீர்கள்?
ஃபர்ஸ்ட் சாப்பாடு இல்ல, சாப்பாடு வேணும்.
பார்வோன் கேட்கிறார். நாங்கள் மந்தையை மேய்க்கிறவர்கள், எங்களுக்கு மேய்ச்சல் இல்லாமையினால் கானானை விட்டு நாங்கள் எகிப்திற்கு வந்திருக்கிறோம்.
ரெண்டாவது நாங்க மந்தை மேய்க்கிறோம், மேய்ச்சல் இல்ல, புல் இல்ல, மழை இல்ல.
பார்வோனோட யோசேப்புக்கு அட்வைஸ் பண்றாரு, எகிப்திலே இவங்களுக்கு தேவை மேய்ச்சல்.
சொன்ன உடனே
அந்த மேய்ச்சல் உள்ள ஒரு நல்ல தேசம் இருக்கிறது, அதுதான் கோசேன் தேசம்.
பார்வோன் ராஜா அவர்கிட்ட யோசேப்பு பாரு, இதுல நல்ல இடம் இருக்கு, நல்ல இடம்
அந்த கோசேன் தேசத்திலே இவர்களை குடியிருக்க பண் என்று சொல்கிறார். கோசேன் தேசம் எதற்கு அடையாளம் என்றால்
நல்லா
இருக்கு,
மேய்ச்சலுக்கு.
நல்லா தேட்டம்.
அது செழிப்பான இடம், அங்க மேய்ச்சல் சொல்ற ராஜா யோசேப்பு சொல்றார்.
கோசேனுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள்.
அவன் அதனால நீ வாங்க, நீங்களும் அப்பாவும் மந்தெல்லாம் வாங்க வாங்க,
Genesis chapter forty five verse ten. யோசேப்பு சொல்லுகிறார், நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆடு மாடுகளோடு உமக்கு உண்டாயிருக்கிற
நீங்களும் ஆடு
ஆட்டம் பாட்டு
யாவற்றோடும்
யாவற்றோடும்
எல்லாரும்
கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம் என்று சொல்லுகிறார்.
கோசேன் நாட்டில் வந்து இருங்க, என்னுடைய பக்கத்துல இருங்க.
ஆமென் சொல்லுங்களேன். கோசேன் நாட்டில் வாசம் பண்ணுகிறவர்கள் அவருக்கு சமீபத்தில் இருக்கிறார்கள்.
யோசேப்பு சொல்றான், என் பக்கத்துல இருங்க. அல்லேலூயா.
நான் சொன்னேன், ஆசா பாடின வார்த்தையை எனக்கோ
கோசேன், கோசேன்
கோரத்தில் ஏற
அவர் எனக்கோ
நாடு நல்ல மேய்ச்சல் உள்ள
பேப்பரும்
அவரை அண்டிக் கொண்டிருப்பது, அவருக்கு சமீபமாயிருப்பது, அவருக்கு நெருப்ப நெருக்கமாயிருப்பதே நலம் என்று.
செழிப்பான இடம் அது. இது பக்கத்து பக்கம் எது?
எப்படி நெருக்கமாயிருப்பது, எப்படி சமீபமாயிருப்பது, எப்படி அண்டிக் கொண்டிருப்பது?
யோசேப்புக்கு பக்கம். இவங்க முந்தி தூரமா இருந்தாங்க.
கோசேனிலே மேய்ச்சல் உள்ள இடத்திலே வாசமாயிருக்கிறவர்கள் அவருக்கு சமீபமாயிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது.
அப்பாவு யோசேப்பு அண்ணன் அண்ணன் அண்ணன்
தூரம்.
பலமாய் கைதட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
இப்போ வந்தப்போ சொன்னா, என் பக்கத்துல இருங்க, அங்க போகாதீங்க, அப்பாவை கூட்டிட்டு வாங்க, பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க, ஆடு மாடு எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க, பிள்ளைகளை எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க, வந்து தூரமா இருக்க வேண்டாம், என் பக்கத்துல இருங்க.
Goshen is a place of pasture. ஆமென் சொல்லுங்க. Goshen is a place of pasture. Pasture என்றால் மேய்ச்சல். மேய்ச்சல். நீயோ பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்களை குறித்து பொறாமை கொள்ளாதே.
என் பக்கத்துல இருக்கிற இடம் கோசேன், பக்கத்துல இருக்கிற இடம் மேய்ச்சல், பக்கத்துல இருக்கிற இடம் செழிப்பான இடம்.
முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சொல்லுவார். எதை மேய்ந்து கொள்?
இங்க வா,
இருக்கா? முப்பத்தி ஏழு மூணா நாலா வாசித்து பாருங்க. சங்கீதம் முப்பத்தி ஏழுல
மேய்க்கலாம், ஆடு மாடு நல்லா மேயும்
அடுத்த வசனம், அடுத்த வசனம்.
அப்படின்னு சொல்றேன்.
ஆ, கர்த்தரை நம்பி நன்மை செய்.
இப்ப